Mahanadhi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். காவேரியோட குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லி ஸ்கேன் ரிப்போர்ட் சொன்னதுனால காவேரியோட அம்மா கோயில்ல வேண்டுதல் வைக்கிறாங்க. இதெல்லாம் பாக்குற கங்காக்கு, ஏமா காவேரி மட்டும்தான் உனக்கு ரொம்ப முக்கியமா? அவளை மட்டும்தான் நீ பெத்தியா என்ன? என்னெல்லாம் என்ன தவிட்டுக்கா வாங்கின? எனக்காக நீ எதுவுமே நல்லது செய்ய மாட்டேங்கிற, அவளுக்காக வேண்டுதல்லாம் வச்சிருக்கிற. நானும் தான் சொந்தத்துல கட்டியிருக்கோமே, குழந்தை எப்படி இருக்குமோன்னு நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்காக ஒரு வேண்டுதல் கூட நீ செய்யல, போமா அப்படி கோச்சுக்கிறாங்க கங்கா. காவேரியோட அம்மா சொல்றாங்க, ஏ கங்கா, உனக்கு எப்பவுமே புரியவே புரியாதுடி. காவேரிக்கு அம்மா போட்டதுனால குழந்தைக்கு பாதிச்சிரும்னு சொல்லி விஜய் தம்பி அவ்வளவு கவலைப்பட்டு என்கிட்ட சொன்னாரு. மாசமா இருக்கவங்களுக்கு அம்மா போட்டா பிரச்சனை தான். அவ அம்மையில இருக்கும்போது கூட அவ மாசமா இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா விஜய்க்கும் காவேரிக்கும் தெரியும்ல. அவங்க எம்புட்டு கவலைப்பட்டிருப்பாங்க ஒத்தையில இருந்துகிட்டு. நம்ம கிட்ட சொல்லியிருந்தா ஏதாவது ஆறுதலாவது சொல்லியிருக்கலாம். 5வது மாச ஸ்கேனிங்ல தான் குழந்தை நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு தெரியும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. அத சொல்லி அவர் வருத்தப்பட்டு அழுகும் போது மனசு அவ்வளவு வலிச்சிச்சு. அதுக்காகத்தான் வேண்டுதல் வச்சேன். நீ பைத்தியக்காரத்தனமா சின்ன சின்ன விஷயங்களுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. இதுக்கெல்லாம் யாராவது ஏதாவது சொல்ல முடியுமா? கங்கா, உன் மனசுக்குள்ள பொறாமை இருக்கு. குமரன் ஏழையா இருக்கிறதுனால சொந்தக்கார மாப்பிள்ளைய கட்டுனதுனால குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து வரும்னு சொல்லி ஏதேதோ காரணம் நீ கண்டுபிடிக்கிற. காவேரி பணக்கார விஜய கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு மனசுக்குள்ள பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் புரிஞ்சதுனால தானோ என்னமோ விஜய் தம்பி காவேரிக்காக அவ்வளோ பெரிய பங்களா வீட்டை விட்டுட்டு நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்து கஷ்டப்படுறாரு. உனக்கு என்னைக்குமே புரியாது கங்கா. அதோட அந்த யமுனா கிட்ட பேசி பேசி இன்னமும் நீ கெட்டு போகிற. மொத அவகிட்ட பேசுறத நிப்பாட்டு, அப்பதான் உனக்கு புத்தியாவது திருந்தும் அப்படின்னு காவேரியோட அம்மா திட்டிட்டு போறாங்க. விஜய்க்கு அவங்க பாட்டி போன் பண்றாங்க. தாத்தாக்கு உடம்பு சரியில்லை விஜய், நீ வந்து பாரு அப்படின்னு. விஜய் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாரு. காவேரி கேக்குறாங்க, என்ன ஆச்சு விஜய்னு. பாட்டி தான் போன் பண்ணாங்க, தாத்தாக்கு உடம்பு சரியில்லையா, நான் போய் பாத்துட்டு வந்துடுறேன்னு. காவேரி சொல்றாங்க, நானும் வாரேன், தாத்தாவை பாக்கணும்னு எனக்கும் தான் ஆசை இருக்கும் அப்படின்ட்டுன்னு காவேரியும் சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போய் பாக்குறாங்க. டாக்டர் சொல்றாங்க, ஒன்னும் அவ்வளவு பெரிய சீரியஸ்லாம் இல்ல, லைட்டா உடம்பு முடியாததுதான், சரியாயிடுவாரு தாத்தா. பாட்டி அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னடா விஜய், நீயும் அந்த வீட்டுல இல்ல, தாத்தா எவ்வளவு வேலை தான் பாப்பாரு, ஃபேக்டரிய பாப்பாரா வீட்டை பாப்பாரா, இதுல ராதா புருஷன் வேற அப்பப்ப காசு வேணும் பணம் வேணும்னு உங்க தாத்தாவா அதட்டி காசு வாங்குறாரு. ராகினியும் அஜயும் என்ன பண்றானுங்களோ கஷ்டப்படுறாங்க, நான் இங்கே கூட்டிட்டு வர போறேன்னு சொல்லி ராதா புருஷன் வேற சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதனாலதான் நேத்து வீட்டுல கொஞ்சம் சத்தம் வந்துருச்சு. தாத்தா நெஞ்ச புடிச்சுக்கிட்டு அப்படியே சோஃபால சரிஞ்சிட்டாரு. மனசெல்லாம் ஆடி போயிடுச்சு. நீ இருந்திருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குமா, தாத்தா எவ்வளவுதான் தாங்குவாரு அப்படின்னு பாட்டி அழுகுறாங்க. காவேரி, நீயாவது சொல்லு, நீ மாசமா இருக்கிறது தெரியாம தான் நான் உன்னை திட்டுனேன். நீயும் விஜயும் சேர்ந்து வாழணுன்ற ஒரு ஆசையில தான் நான் உன்னை திட்டுனேன். நீங்க ரெண்டு பேரும் நல்லாதான் வாழ்றீங்கன்றது எனக்கு தெரியாதுல்ல, இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டனே. நீ நம்ம வீட்டுக்கு வந்துரு காவேரி, நம்ம வீட்டுல கோலாகலமா உன்னோட சீமந்தத்தை சந்தோஷமா கொண்டாடுவோம். எங்க வீட்டு வாரிசு எங்க வீட்டுலதான் இருக்கணும். நீ ஏன் அங்க இருந்து கஷ்டப்படணும்? நீ அங்க இருக்கேன்ற ஒரே காரணத்துக்காக விஜயும் அங்க வந்து கஷ்டப்படுறான். அவனுக்காக இருக்கிற இந்த ஃபேக்டரிய யாரு கவனிப்பா? 1000 தொழிலாளர்கள் வேலை செய்யற அந்த ஃபேக்டரிய அப்படி அம்போன்னு விட்டுட்டா 1000 குடும்பம் கெட்டு போயிடும். காவேரி, நீ தான் இதுல மனசு இறங்கணும். உன் ஒருத்தியோட புடிவாதத்துக்காக எத்தனை பேரை நீ கஷ்டப்படுத்துற காவேரி அப்படின்னு பாட்டி திட்டுறாங்க. விஜய் உடனே, பாட்டி இப்பயும் நீங்க ஏன் காவேரியை திட்டுறீங்க? இல்லடா விஜய், நான் காவேரியை திட்டல, உரிமையில தான் நான் கேக்குறேன். காவேரி நீ சொல்லு. விஜய், பாட்டி சொல்றது கரெக்ட் தான். பாட்டி உரிமையில தான் என்கிட்ட கேக்குறாங்க. சரிங்க பாட்டி, நீங்க சொல்ற மாதிரி நாங்களே அந்த வீட்டுக்கு வந்துடுறோம். இல்ல காவேரி, நீ மட்டும் வந்தா போதாது. உங்க அம்மா, பாட்டி, உங்க அக்கா எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. அஜயும் ராகினியும் கூட நம்ம வீட்டுக்கு வரப்போறாங்களாம். அவங்க வந்தா இன்னும் பெரிய பிரச்சனை இருக்கும். உனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு உங்க குடும்பம் உன் கூட இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு பாட்டி கேட்கும்போது காவேரியோட அம்மா சொல்றாங்க, இல்லம்மா அது சரியா வராது. நாங்க எங்க வீட்லயே இருக்கிறோம். உங்க மருமக காவேரிய மட்டும் நீங்க உங்க வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போங்க. காவேரி நீ கிளம்பு, தம்பிய கூட்டிக்கிட்டு உங்க வீட்டுக்கு போ. அது உன் வீடு, உன் வீட்டை நீ போய் பாரு அப்படின்னு காவேரியோட அம்மா அனுப்பி வைக்கிறாங்க. காவேரியும் விஜயும் வீட்டுக்குள்ள வரும்போது அஜயோட அப்பா முறைச்சு பாக்குறாரு. என்னடா இப்பதான் வர்றதுக்கு உனக்கு வழி தெரிஞ்சிச்சோ? நீ இந்த வீட்டுக்கு வரணும்ன்றதுக்காக உங்க தாத்தாவுக்கு உடம்பு முடியாம போகணுமா? தோ அஜய் கூட வந்து தாத்தாவை பாத்துட்டு போனான். அஜய்க்கு இருக்கிற அன்பு கூட உனக்கு இல்லடா தாத்தா மேல அப்படின்னு திட்டுறாரு. பசுபதி கையில கட்டு போட்டிருக்க மாதிரி ஒரு டிராமா பண்ணிக்கிட்டு ராகினியோட சேர்ந்து பசுபதி வீட்டுக்குள்ள வர்றான். விஜய் கோவப்பட்டு, ஏய் பசுபதி, நீ எதுக்கு ஏன் வீட்டுக்குள்ள வர்ற? முதல்ல வெளியில போ அப்படின்னு கத்தும் போது அஜயோட அப்பா சொல்றாரு, விஜய் என்ன நீனு? அவரு அஜயோட மாமனாரு, உடம்பு முடியாம இங்க ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால அவரு இந்த வீட்டுலதான் இருக்கணும்னு வந்திருக்காரு. ராகினி அவங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறா. இதுல உனக்கு என்ன கஷ்டம்? கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடுவாரு. காவேரி சொல்லுமா, உங்க குடும்ப பகைய இந்த குடும்பத்துக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு தானே பாட்டி முதவே சொன்னாங்க. அஜயும் ராகினியும் சேர்ந்து நல்லா வாழணும்னா அவரு இங்கதான் இருந்தாகணும். அஜயோட வாழ்க்கைய கெடுத்து விடாதம்மா அப்படின்னு அஜயோட அப்பா பேசுறாங்க. காவேரியால ஒண்ணுமே சொல்ல முடியல. விஜய் காவேரிய கூட்டிக்கிட்டு மேல போயிடுறாங்க. ராகினி காவேரிய முறைச்சு பாக்குறா. என்ன வயித்த தள்ளிக்கிட்டு வந்துட்ட, அம்மாவாக போறியா? நீ எப்படி பிள்ளை பெத்து எடுக்கிறேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு ராகினி சொல்லும் போது காவேரி கேக்குறாங்க, என்ன உன் வில்லத்தனத்தை எல்லாம் காமிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியாக்கும்? உங்க அப்பாக்கு இப்ப எப்படி அடிபட்டுச்சுன்னு தெரியுமா உனக்கு? நாங்க சும்மா ஒரு ஐஸ்கிரீம் கடையில நின்னுகிட்டு இருக்கும் போது என்ன ஆக்சிடென்ட் பண்ணலாம்னு நினைச்சு அவரு காரை வேகமா ஓட்டிக்கிட்டு வந்தாரு. விஜய் என்னைய காப்பாத்திட்டாரு. ஆனா அந்த காரு அங்க போய் லேம்ப் போஸ்ட்ல மோதி நின்னுச்சு. அதுலதான் உங்க அப்பாவோட கையே உடைஞ்சிருக்கு. அடுத்தவங்களுக்கு கெடுதல் செஞ்சா அந்த கெடுதல் உனக்கு அப்படியே வரும். இது உனக்கு தெரியும் தானே ராகினி?
நீ எனக்கு ஏதாவது செய்யலான்னு நினைப்ப, ஆனா கண்டிப்பா அது உனக்கு தான் கிடைக்கும். கடவுள் நல்லவங்களை காப்பாத்திடுவாரு, சரியா அப்படின்னு காவேரி சொல்லிட்டு போறாங்க. பசுபதியும் ராகினியும் சேர்ந்து காவேரிய இந்த கீழே இருக்க ரூம்ல வந்து குளிக்க வைக்கணும். அந்த ரூம்ல இருக்க ஹீட்டரை ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன், அவ சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணட்டும், அப்புறம் அவ இந்த உலகத்திலே இருக்க மாட்டான் அப்படின்னு பசுபதி ராகினிக்கு ஐடியா கொடுக்கறான். ராகினி அதுக்கு ஏத்த மாதிரி வேலையை செஞ்சுட்டு காவேரி தண்ணி வரல பாத்ரூம்ல அப்படின்னு கேட்கும்போது பாட்டி கிட்ட சொல்லி கீழே இருக்க ரூம்ல வந்து குளிங்க அப்படின்னு சொல்றாங்க. காவேரி குளிக்கலான்னு வரும்போது காவேரிக்கு ஏதோ ஒரு விஷயம் சரியில்லையே அப்படின்னு தோணுது. ராகினி அங்க எட்டி பாத்துக்கிட்டு இருக்கத காவேரி கவனிச்சிடுறாங்க. அடடா, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது போல இருக்குதே, சரி நாம போயிட்டு குளிக்க கூடாது, அப்படியே வந்துடணும் அப்படின்னு காவேரி போயிட்டு குளிச்ச மாதிரி ஒரு டிராமா பண்ணிட்டு வெளியில வந்துடுறாங்க. ராகினி வேகமா வந்து, என்ன இது, இவ போய் குளிச்சுட்டு வந்துட்டா, ஒண்ணுமே ஆகல, என்னதான் செஞ்சாரு இந்த அப்பா அப்படின்னு வேகமா போய் சுவிட்ச போட்டு பாக்குறாங்க. டமால்னு வெடிச்சு ராகினிக்கு அடிபடுது. பசுபதி பதறிக்கிட்டு ஓடி வரான். என்ன ராகினி, நான் தான் மொதவே சொன்னேன்ல, தப்பு செஞ்சா உங்களுக்கு தான் தண்டனை கிடைக்கும்னு. சுவிட்ச போட்டு பத்தியாக்கும், நான் தான் சுவிட்ச் போடவே இல்லையே. நீ அங்க வந்து நின்ன உடனேயே எனக்கு கரெக்டா பொறி தட்டிருச்சு. ஏதோ ஒரு விஷயம் பண்ணி வச்சிருப்ப, நான் ஏன் அதுல மாட்டிக்கணும்னு சுவிட்ச தொடாமலே குளிச்சுட்டு வந்துட்டேன். பச்சை தண்ணியில குளிச்சா கூட நான் இன்னைக்கு நல்லா தான் இருக்கிறேன். ஆனா நீ தான் பாவம் கரண்ட்ல அடிபட்ட காக்கா மாதிரி ஆயிட்ட. பசு தூக்கிட்டு போ, உன் மக ராகினி அவளுக்கு சரியான தண்டனை கிடைச்சிருக்கு, கிளம்பு பசு அப்படின்னு காவேரி பசுபதி முகத்துல கரிய பூசி அனுப்புறாங்க. எல்லாரும் கும்பலா நின்னு ராகினியை தூக்கிட்டு போறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. பசுபதி கத்திக்கிட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து விஜய் உள்ள வர்றாரு. என்ன என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு கும்பலு, என்ன சத்தம், காவேரி என்ன ஆச்சு அப்படின்னு விஜய் கேட்கும்போது காவேரி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. இல்ல விஜய், பசுவும் அவங்க பொண்ணு ராகினியும் சேர்ந்து நம்மளுக்கு ஷாக்கு கொடுக்கலான்னு நினைச்சாங்க. காவேரி கிட்டயா நடக்கும், அதுதான் ஷாக்க திருப்பி கொடுத்துட்டேன். என்ன காவேரி என்ன சொல்ற? இல்ல விஜய், எனக்கு ஷாக் அடிக்கணும்னு ராகினி ஏதோ பிளான் பண்ணிருக்கா போல இருக்கு. அதை நான் கரெக்டா அவ மைண்ட் வாய்ஸ புரிஞ்சுக்கிட்டு அந்த ஷாக் அடிக்கிற ட்ரீட்மெண்ட்டை அவளுக்கே கொடுத்துட்டேன். அதுதான் பிச்சு போட்ட பரோட்டா மாதிரி இப்படி கிடக்குறா. பசு பாவம் அழுதுகிட்டே அள்ளிட்டு போறாரு அப்படின்னு காவேரி சிரிக்கிறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.